ஹாய்! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே முடினா ரொம்ப பிடிக்கும். முடி வந்து கொஞ்சம் லாங்காக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நம்மளுக்கு தோணியிருக்கோன்னா நிறைய வாட்டி நம்ம வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய முடி இருந்திருக்கும். ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் நிறைய முடி இருக்கும். ரெட்டை சடை வச்சு நல்லா பின்னி கட்டிட்டு போவோம். நம்ம மடிச்செல்லாம் கட்டுவோம். அப்போல்லாம் நிறைய முடி இருக்கும். அப்போ வந்து டெய்லியுமே நம்ம தலைக்கு குளிச்சிருப்போம். ஆனால் காலேஜ்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடியெல்லாம் கூட, ஏன்னா நம்ம வந்து ஷாம்புலாம் நிறைய போடுவோம், அதனால முடி கொட்டிடும். அதுக்கப்புறம் வந்து காலேஜ் போனதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் சாப்பிடாம போவோம். அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. முடி வந்து நல்லா நிறையவே இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். இப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு என்ன தோணும், இருக்கிற முடியாத ஒழுங்காக இருந்தால் நல்லாயிருக்கும், இதுக்கு மேலே கொட்டாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. அதுக்காகவே நிறைய பேர் அந்த எண்ணெய் சொன்னால் அந்த எண்ணெயை வாங்கி தேய்ப்போம், இந்த எண்ணெய் சொன்னால் இந்த எண்ணெய், இல்லை ஆன்லைனில் நம்ம யாராவது சொன்னோன்னா யூடியூப்பில் யாராவது சொன்னாங்கன்னா அந்த எண்ணெயை வாங்கி தேய்ப்போம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் வாங்கி தேய்க்காமல் உங்களோட முடியை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் எண்ணெய் வச்சா போதும். தலைக்கு வந்து ரொம்ப டெய்லியுமே எண்ணெய் வைக்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. வாரத்தில் 2 நாள் எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கும்போது நல்லா எண்ணெய் வைங்க, நல்லா மசாஜ் கொடுக்கணும். உங்கள் தலைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மசாஜ் கொடுக்குற மாதிரி நீங்களே வந்து எண்ணெய் வச்சுட்டு மசாஜ் கொடுத்தாலே பரவாயில்ல. மசாஜ் கொடுத்து எண்ணெய் வச்சு ஒரு 1/2 அன் ஹவர், இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெய் செட் ஆகும்னா ஒரு நாள் நைட்டு விட்டால் கூட பரவாயில்ல. முந்தின நாள் நைட்டு தூங்கும்போது நல்லா வெந்தயத்தை இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு, இல்லைன்னா சாயங்காலம் தான் உங்களால் குளிக்க முடியும்னா பரவாயில்ல, வெந்தயத்தை நல்லா அரைச்சி எடுக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த தண்ணியை ஊற்றி தான் அரைக்கணும். கூட வந்து தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணோம். தேங்காய் பால் நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம வெந்தயம் வந்து தலையில் தேய்க்கும் போது நல்லா முடி வந்து நல்லா ஹார்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணோன்னா முடி நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதையும் நம்ம தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா ரொம்ப காஞ்சிடும். 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வெந்தயம் வந்து இந்த மாதிரி தலையில் திரி திரியாக அங்கங்கேயா இருக்கும். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா வந்து முடி காஞ்சதுக்கப்புறம் சீப்பு வச்சு சீவிட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களோட ஹேரே அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நான் தேய்ச்சி வந்து வீடியோ போடணும்னு நான் நினச்சேன். ஆனால் நான் தேய்க்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. என் பொண்ணு கரெக்டாக வீடியோ எடுப்பாளான்னு தெரியாது. அதனால தான் நான் வந்து அவளுக்கு தேய்ச்சி நான் வந்து காட்டுறேன். நான் வந்து இப்போ ஒரு 1 இயராக தான் நான் இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்லாம் நான் பண்ணது கிடையாது. இப்போ ஒரு 1 இயராக நான் பண்ணிகிட்ருக்கேன். இது தேய்ச்சதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடாது. அன்னைக்கு நீங்கள் போடக்கூடாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு எப்போயா நீங்கள் குளிக்கிறீங்கன்னா அதை மாதிரி ஷாம்பு போடுறது மாற்றி மாற்றி ஷாம்பை போடாதீங்க, ஒரே ஷாம்பு போடுங்க. தேங்காய் எண்ணெயவே தேய்ச்சா போதும். மற்றபடி வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் ரேட் அதிகமாக கொடுத்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எந்த எண்ணெயுமே வாங்கி தேய்க்காதீங்க. இது போக வந்து நம்ம கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். தண்ணி கூட வந்து நம்ம வாரத்தில் 2 நாள் வந்து கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து கண்டிப்பாக குடிங்க. முருங்கைக்கீரை சூப் வந்து நம்ம முடிக்கு வந்து ரொம்பவே நல்லது, நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
நான் வந்து வாரத்தில் 2 நாள் அந்த முருங்கைக்கீரை சூப் வந்து கண்டிப்பாக குடிப்பேன். அப்புறம் கூட வந்து இந்த வெந்தயத்தையும் வந்து 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டாலே போதும். வாரம் வாரம் உங்களால் போட முடியலன்னா இந்த வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 வாரத்துக்கு எந்த ஒரு சேஞ்சும் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் முடி கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். முடியும் உங்களுக்கு நல்லா வளரும். உங்களோட முடி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீ ஹேர்லாம் விடணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக சீரம் போட்டுட்டு நம்ம போனாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 இயர்ஸ் எபோவ் பசங்களுக்கு வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல டிப்லாம் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் டாட்டா, பாய் பாய் பாய்.